Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக அல்லது அதை உங்களுடைய வாழ்க்கையில் நிரூபிக்கத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகுங்கள். இந்த மனம் புதிதாகாமல் தேவனுடைய ஆசீர்வாதத்தில் பிரவேசித்து தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று நாம் நம்முடைய வாழ்க்கையில் நிரூபிக்கவே முடியாது. புதிதாகாத மனம் உள்ளவர்கள் தேவனுடைய பெர்ஃபெக்ட் வில்ல தங்களுடைய வாழ்க்கையில நடப்பித்து காண்பிப்பது கஷ்டம். தேவனுடைய பெர்ஃபெக்ட் வில்ல எப்போ நடப்பித்து காண்பிக்க முடியும்? மனம் புதிதாகும் போதுதான். அப்ப இந்த பொருளாதார விஷயத்திலையும் இந்த ஆசீர்வாத விஷயத்திலையும் இந்த ராஜாக்களாய் வாழ்வது ராஜாவின் ஐஸ்வர்யம் என்கிற விஷயத்திலையும் நாம மனம் புதிதாகல்னா பைபிள் ராஜான்னு சொன்னா கூட நாம வெறும் ஒன்றும் இல்லாத ஆளுங்க மாதிரி தான் இருந்துகிட்டு இருப்போம். ஏனென்றால் மனம் புதிதாகாதனால என்னதான் வேத வசனத்தில் நம்ம ராஜான்னு அழைச்சாலும் நம்ம ராஜாவினுடைய அந்த இதை பார்க்கவே முடியாது. அந்த ராஜாவுக்குரிய ஆசீர்வாதத்தையோ ராஜாவுக்குரிய அந்த வாழ்க்கையோ மக்களிலே காண முடியாது. திருப்பவும் நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், 17:22. மனதுக்கும் நம்முடைய வாழ்க்கையின் மற்ற காரியங்களுக்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்குதுன்னு பாருங்க. மனது எல்லாத்தோடையும் கனெக்ட் ஆயிருக்குது. மனது நம்முடைய சரீரத்தோடு கனெக்ட் ஆயிருக்குது, சரீர ஆரோக்கியத்தோடு கனெக்ட் ஆயிருக்குது. மனது நம்முடைய பொருளாதாரத்தோடு கனெக்ட் ஆயிருக்குது. மனது எல்லாத்தோடையும் கனெக்ட் ஆயிருக்குது பாருங்க. மனது ரொம்ப கீ ஏரியா, நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா. ஆகவே தான் பவுல் அப்போஸ்தலன் அதை குறித்து சொல்லும்போது, For the weapons of our warfare are not carnal, they are mighty through God to the pulling down of the stronghold. நாங்கள் ஏந்திடும் போராயுதங்கள் தேவ வல்லமையுள்ள போராயுதங்களாக இருக்கிறது. அவைகளால் கிறிஸ்துவுக்கு எதிராக எழும்பும் சகல மேட்டிமைகளையும் அப்படிப்பட்ட எண்ணங்களையும் நிர்மூலமாக்குகிறோம் என்று சொல்லுகிறார். என்ன போராயுதம், என்ன யுத்தம், என்ன நடக்குது? யுத்தம் எங்க நடக்குது? மனதில் நடக்குது. மனம் ஒரு போர்க்களமாய் இருக்கிறது. மைண்ட் ஒரு பேட்டில் ஃபீல்டு மாதிரி இருக்கு பாருங்க. அங்கதான் பிசாசானவன் நம்மள்ட்ட போரிடுறான். மனம்தான். மனதில் தவறான எண்ணங்களை கொடுத்து தவறான எண்ணங்களை புகுத்தி அதை வச்சு நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்க அவன் எத்தனிக்கிறான் என்று அவனுக்கு தெரியும். வாழ்க்கை எப்படி எதோட சம்பந்தப்பட்டிருக்குதுன்னு. வாழ்க்கையை திருப்புகிறது ஸ்டியரிங் வீல் எங்க இருக்குதுன்னு அவனுக்கு தெரியும். இங்க மனதில் தான் இருக்குதுன்னு அவனுக்கு தெரியும். எண்ணத்தை எப்படி திருப்புறமோ அப்படிதான் இவனுடைய வாழ்க்கை இருக்குன்றது அவனுக்கு தெரியுது பாருங்க. அதனால தான் கடவுளும் மனதை கேட்கிறாரு. அவர் மனம் புதிதாகிறதுனால மறுரூபாங்கன்றாரு. கடவுளும் மனதை தான் கேட்கிறாரு, பிசாசும் இந்த மனதில் புகுந்து தான் விளையாட பார்க்குறான். அதனால தான் பவுலப்போஸ்தலன் சொல்றாரு, அந்த மேட்டுமையான எண்ணங்களை எல்லாம், அதாவது வேத வசனத்துக்கு விரோதமான தவறான எண்ணங்களை எல்லாம் நிர்மூலமாக்கும்படியாக நாங்கள் ஏந்திடும் போராயுதங்கள் தேவ வல்லமை உள்ளவைகளாய் இருக்கிறது என்றார். அப்ப பாருங்க, ஒரு போரே நடக்குது, ஒரு பேட்டிலே நடந்துட்டு இருக்குது. நம்ம வெற்றி பெற போறோமா தோல்வி அடைய போறோமா? மனதில் ஒரு பேட்டில் நடக்குது. இந்த மன போராட்டத்திலே நாம் வெற்றியை காண வேண்டும். இந்த மனதிலே நடக்கிற போராட்டத்திலே நாம் வெற்றியை பார்க்க வேண்டும். பாருங்க, 17:22 பாருங்க. மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். பாருங்க, மன மகிழ்ச்சி, மனதில் இருக்கிற மகிழ்ச்சி ஒரு நல்ல ஔஷதமா. ஆங்கிலத்தில் மெடிசின் வருது, அது ஒரு நல்ல மெடிசின். எவ்வளோ பேர் நினைக்கிறீங்க மன மகிழ்ச்சி, மனதில் இருக்கிற அந்த மகிழ்ச்சி உண்மையாகவே ஒரு மருந்து போல இருக்கிறது, நம்ம குணமாக்கக்கூடிய மருந்து போல இருக்கிறது. ஏன்னா அந்த மன மகிழ்ச்சி இல்லைன்னா முறிந்த ஆவியோ, அதுதான் மன மகிழ்ச்சிக்கு எதிரானது. முறிந்த ஆவி, நொறுங்கி போன ஆவி, உடைந்து போன ஒரு உள்ளம், மனது, அப்படிப்பட்ட ஒரு தவறான எண்ணங்களையும் பயங்களையும் காரியங்களையும் உள்ள அடக்கி இருக்கிற ஒரு மனது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகிறதாம், எலும்புகளை உலர பண்ணும். டைரக்ட் எஃபெக்ட் ஆன ஒரு பாடி. நம்முடைய மனதில் என்ன நடக்குதோ அது நம்முடைய சரீரத்தில் டைரக்ட் எஃபெக்டை உண்டாக்குகிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப பாருங்க, இது எவ்வளவு பெரிய உண்மை என்று. மனதை சரிப்படுத்துறதுனாலேயே தெய்வீக சுகத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஏராளமான வியாதிகள், ஏராளமான நோய்கள், பலவீனங்கள்லாம் மனதை சரிப்படுத்துறதன் மூலமாகவே சரியாகி போயிடும். நிறைய காரியங்கள் அப்படிதான் பாருங்க. சில நோய்கள் உண்மையாகவே பயாலாஜிக்கலாக அது இருக்கலாம். நான் நிறைய நோய்கள் இந்த மனதோடு சம்பந்தப்பட்டதாய் இருக்கு. இந்த மனதை சரி பண்ணாலே போதும், அங்கெல்லாம் சரியாகி விடுகிறது. நிறைய நோய்களை மனதில் இருக்கிற இந்த கண்டிஷனோட கனெக்ட் பண்றாங்க. மருத்துவர்களே இப்போ அதை ஆமான்னு ஒத்துக்கிறாங்க. ஆங்கிலத்திலே ஒரு மொழிபெயர்ப்பு எப்படி சொல்லுது பாருங்க, joyful heart worketh an excellent cure. மனமகிழ்ச்சி உள்ள இருதயம் ஒரு நல்ல மருந்தாய் இருக்கிறது அல்லது வியாதியின் நிவாரணியாய் இருக்கிறது. பட் அ ஸ்ட்ரிக்கன் ஸ்பிரிட், முறிந்த ஆவியோ, ட்ரைஸ் அப் த போன்ஸ், எலும்புகளை உலர பண்ணுகிறது. இன்னொரு translation, cheerful heart makes a quick recovery.
நல்ல மனமகிழ்ச்சி உள்ள இருதயம் வியாதியிலிருந்து ரிக்கவர் ஆகிறவங்க கூட ஆஸ்பத்திரியெல்லாம் போய் வியாதியில் ட்ரீட்மெண்ட் எடுத்து அல்லது ஏதாவது சர்ஜரி எல்லாம் பண்ணி வெளியே வர்றவங்க கூட குயிக் ரிகவரி எப்படி ஆகுறதான் மனதோட கனெக்டடாக இருக்குது. எவ்வளோ குயிக்காக நம்ம ரெக்கவர் ஆகிறோம், எவ்வளோ நல்லா ரெக்கவர் ஆகிறோன்றது மனதோட கனெக்ஷன் இருக்குதுன்றாங்க. Cheerful heart makes a quick recovery. It is crushed spirit that wastes a man's frame. ஒரு மனுஷனுடைய உடல் அமைப்பையே குலைத்து போடுகிறதாம் சீர்கேடான மனதின் எண்ணங்கள். Crushes a man's frameனா ஆங்கிலத்தில் ரொம்ப கடுமையான வார்த்தைகள் அது. ஃப்ரேம்னா என்னுடைய உடல் அமைப்பு. நான் ஒருவேளை மிஸ்டர் அட்லஸ் மாதிரி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் சிலர்லாம் நல்ல உடல் அமைப்பு கொண்டவர்களாக இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் உடம்பு பிரமாதமாக இருக்கும், உடல் அமைப்பு நல்லா இருக்கும். அப்பேற்பட்ட நல்ல உடல் அமைப்பு கொண்டவர்கள் கூட அந்த உடல் அமைப்பு, அந்த ஃப்ரேமையே க்ரஷ் பண்ணிடுதான். அதை அப்படியே உருகுலைத்து அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுகிறதாம் இந்த மனது. அப்ப பாருங்க, அதுக்கு மனதுக்கு எவ்வளவு பெரிய வல்லமை இருக்குதுன்னு. நல்லா இருந்த ஆள், திடகாத்திரமா இருந்த ஆள், ரொம்ப ஷேப்லியா இருந்த ஆள், ரொம்ப மிஸ்டர் யூனிவர்ஸ் மாதிரி இருந்த ஆள், திடீர்னு பார்த்தீங்கன்னா கூனி குறுகி அப்படியே கரைஞ்சு போய் அப்படியே உருகுலைக்கப்பட்டு அந்த சரீரம் உருக்குலைந்து போய் கிடக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த ஃப்ரேமையே க்ரஷ் பண்ணி விடுகிறதாம் அந்த மனம். என்ன கடுமையான ஒரு காரியம் பாருங்க. இது தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்ப மனதை பற்றி ரொம்ப ஜாகிரதையா இருக்க ஆரம்பிச்சிருவோம். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய மனதின் நிலையை சரியா வைக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நம்முடைய பாடியை வேஸ்ட் பண்ணிடும். அது பாடி அப்படியே க்ரஷ் பண்ணிடும், அப்படியே பாடியை உருகுலைக்க செய்து விடும். இருக்கீங்களா? நிறைய பேர் அழகா இருக்கணும், நல்ல ஜோரா இருக்கணும்னு நிறைய முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்க. எடுங்க, வேணாம் இல்லை. ஆனால் அதில் பெரிய முயற்சி எங்கே இருக்கணும்னா மனதின் எண்ணங்களில் இருக்கணும். ரொம்ப பெரிய முயற்சி மனதை சமாதானம் உள்ளதாக வைத்துக்கொள்ள, உயர்ந்த எண்ணங்கள் உள்ளதாக வைத்துக்கொள்ள, பாசிட்டிவ் எண்ணங்களால் நிரப்பி, தைரியத்தால் நிரப்பி, அந்த மனது தெம்புள்ளதாக இருக்க வேண்டும். இதை சரி பண்ணாலே போதும், பொலிவு உண்டாகும். சரீரத்தில் பொலிவு உண்டாகும். மீதி எக்ஸசைஸ்லாம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் இது சரியில்லைன்னா என்ன பண்ணியும் பிரயோஜனம் கிடையாது. ஏனென்றால் இதில் தான் பிரதானமான கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கிறது. நிறைய பேர் மற்றதுலலாம் கவனத்தை செலுத்துறாங்க. இந்த பவுடர் வாங்கலாமா, அந்த க்ரீம் வாங்கலாமா, அந்த எண்ணெயை தேய்க்கலாமா, இப்படியெல்லாம் இருக்குது. ஊர்பட்ட எண்ணெய்கள், லேகியங்கள் எல்லாத்தையும் வாங்கி அதை இங்கே தடவு, அதை இப்படி பண்ணு, இதை அப்படி பண்ணுன்னு. ஆனால் வேத வசனம் சொல்லுது, மனதை சீர்படுத்து. மனதை கரெக்ட் பண்ணினா பாடி வந்து ரொம்ப ஜோரா இருக்கும்னு வேத வசனம் சொல்லுகிறது. மன மகிழ்ச்சி எப்படி உண்டாக முடியும்? வேத வசனத்திலிருந்து இன்னொரு வசனத்துல சொல்லி இருக்குது, வாய் மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும். மன மகிழ்ச்சி போய் எங்கேயோ தேடின்னு இருக்கக்கூடாது, எங்கேயாவது உண்டாகுமான்னு. ஒன்றும் இல்லை, மூக்குலேருந்து கீழே நாக்கில் இருக்குது, ஒரே ஒரு இன்ச்சில் தூரத்தில். ஜனங்க எங்கெங்கேயோ போய் தேடுறாங்க. அங்கே அமெரிக்காவில் இருக்குமா, ஜப்பானில் இருக்குமா மன மகிழ்ச்சி? அங்கே போனால் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குமா, இங்கே போனால் கொஞ்சம் நல்லா இருக்குமா? எங்கேயும் போக வேண்டியது இல்லைங்க, ஒரு நாய் பைசா கூட செலவழிக்க வேண்டியதில்லை. மூக்கு கீழே நாக்கில் நாவினால் மன மகிழ்ச்சி உண்டாகிறது. வேத வசனம் சொல்லுது பாருங்க, என்ன அருமையாக சொல்லி இருக்குது. அப்ப மனமகிழ்ச்சி வந்து எலும்புகளெல்லாம் பலப்படுத்துது, நம்முடைய சரீரத்தை நல்லா வைக்குது. மனமகிழ்ச்சி எங்கிருந்து வருதுன்னு வேத வசனம் சொல்லுது. எங்கிருந்து வருது? நாவிலிருந்து வருது. கிறிஸ்தவர்கள் பாருங்க, நிறைய காசை சேவ் பண்ணுவீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா. எதுவும் எங்கே பஸ் ஏறி கூட போக வேண்டியதில்லை, நீங்கள் எதையும் வாங்க வேண்டியதில்லை. நாங்கள் ஒன்றும் லேகியம் வைக்கலைங்க, அந்த எண்ணெயை வாங்கிக்க, இதை வாங்கிக்க, அதை வாங்கிக்கோன்னு சொல்ல. நாங்கள் என்ன சொல்கிறோம்? கர்த்தருடைய வார்த்தைக்கு செல்லுங்கள். இந்த வார்த்தை வந்து உங்க வாயில இருந்ததுன்னா, அது வாய் வழியா வெளியே வந்ததுன்னா, வாயின் மூலமா இதை உச்சரித்தீங்கன்னா, அந்த வார்த்தையை, இந்த அருமையான தேவனுடைய வார்த்தையில வாயினால டெய்லி உச்சரிச்சீங்கன்னா, இதை அறிக்கை செய்தீர்கள் என்றால், இந்த வார்த்தைகள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். அந்த மன மகிழ்ச்சி உங்களுடைய சரீரத்தையே பலப்படுத்தும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. என்ன அற்புதமான காரியம் பாருங்க. அதனால தான் வேதவசனத்தில் இதை பற்றிலாம் ரொம்ப இயேசு சொல்றாரு பாருங்க, என்னத்தை புசிப்போம், என்னத்தை உடுத்துவோம், என்னத்தை குடிப்போம் என்பதை குறித்து கவலைப்படாதிருங்கள். ஏன் சொல்றாரு? இந்த கவலையை மனதில் விட்டீங்கன்னா எல்லாம் கெட்டு போயிடும். சரீரம் கெட்டு போயிடும், வாழ்க்கை கெட்டு போயிடும், எல்லாம் கெட்டு போயிடும். இதுதான் டிரைவ் பண்ணிட்டு இருக்கோம் நம்மளை. இந்த கவலை தான் நம்மளை ஓட்டிக்கிட்டு இருக்கோம் டெய்லி. நிறைய பேர் கவலையினால் ஓட்டப்படுகிறார்கள். ஸ்டியரிங் வீல் மாதிரி அது உருப்பட போடாது ஆளை. அதனால தான் சொல்றாரு, என்னத்தை புசிப்போம், என்னத்தை உடுத்துவோம், என்னத்தை குடிப்போம் என்பதை குறித்து கவலைப்படாதிருங்கள். பிலிப்பியர் 4:6 சொல்லப்பட்டிருக்கிறது, ஒன்றை குறித்தும் கவலைப்படாதிருங்கள், எல்லாவற்றை குறித்தும் ஸ்தோத்திரத்தோடு கூட உங்கள் விண்ணப்பங்களை தேவனுக்கு ஏறெடுங்கள். ஏன் கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்கன்னு வேதம் போதும். அவர் பாருங்க, ஜெயில இருந்து எழுதுறாரு வேற. அவரு எழுதுறவர் இயேசு இல்ல, பவுல் பிலிப்பியர்ல எழுதுறாரு பாருங்க. அவர் ஜெயில இருந்து எழுதுறாரு.
அவர் இல்லை எழுதணும், ஒரே கவலையா இருக்குது ஜெபம் பண்ணுங்கன்னு. அப்படி எழுதல அவரு. வெளியில இருக்கவங்க எங்க நம்மளை பற்றி கவலைப்பட்டு அவங்க ஏதாவது ஆயிட போறாங்கன்னு சொல்லிட்டு அவர் எழுதுறாரு, ஒன்றை குறித்தும் கவலைப்படாதிருங்கள், எல்லாவற்றை குறித்தும் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூட தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கவலைப்படாதீங்க, ஜெபியுங்க, எல்லாத்தையும் உங்கள் விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கவலையை விட்டுருங்க, ஜெபத்தை ஏறெடுங்கள்ன்றாரு. நம்ம ஆப்போசிட்டா பண்றது, ஜெபத்தை ஏறெடுக்காம கவலையை பிடிச்சி அழுதுட்டு இருக்கிறது. Don't worry ப்ரேன்னு இருக்குது. ஆனால் we don't pray but worry, தலைகீழாக பண்ணின்னு இருக்குது. அதனால தான் பிரச்சனை. உலகத்தார் கூட பாருங்க, ஒருத்தன் ஒரு பாட்டு எழுதலாம், don't worry B ஹாப்பின்னு. அது it became number 1 hit, பெரிய ஹிட் ஆயிடுச்சு, பெரிய அவார்ட்லாம் வாங்கிச்சு பாருங்க. Don't worry be happy. என்னையா இருக்குது அந்த பாட்டில்? அப்படி என்னதான் இருக்குது? ஒன்றும் இல்லை, don't worry. அதான் பைபிளில் ஏற்கனவே சொல்லியிருக்குதே, அவன் அங்கேருந்து தான் பிடிச்சிருப்பான் போல இருக்கு. Don't worry B ஹாப்பின்னு அவன் பாட்டுக்கு பாட்டு போயிட்டான், கோடி கணக்கில் சம்பாரிச்சுட்டு போயிட்டான். Don't worry B ஹாப்பின்னு. ஏன்னா அதை கேட்கும் போதே இதயத்துக்கு சுகம் வந்து விடுகிறது, சரீரத்துக்கு பலன் வந்து விடுகிறது, ஆரோக்கியம் வந்து விடுகிறது. ஏன்னா அதில் அவ்வளோ பெரிய உண்மை இருக்கிறது. இருக்கீங்களா? அப்ப பாருங்க, தேவனுடைய வார்த்தை ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள், எல்லாவற்றை குறித்தும் உங்கள் விண்ணப்பங்களை தேவனுக்கு ஏறெடுங்கள்.